சரி, உங்களுக்காக கடல் கடந்து இருந்தாலும் நிறைய ஒரு கவிதை வரியோட ஸ்பெஷலாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க உங்களோட காதலி. ஒரே ஒரு வாரத்தில் அவங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
நன்றி தான்.
நன்றி மட்டும் தானே?
இப்போதைக்கு அது மட்டும்தான்.
வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
ஹேப்பி வேலண்டைன் டே.
நன்றி நன்றி.
சரி, உங்களோட பேர்?
வரண.
சரி, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
ஓகே.
உங்களுக்கு இன்றைக்கு வேலண்டைன் டே கொண்டாடுறாங்க, ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. யார் இல்லாமல் அனுப்பியிருக்கலாம்?
கேர்ள் ஃப்ரெண்டு.
கேர்ள் ஃப்ரெண்டா?
ம்.
யார் அவங்க?
தசிகா.
எங்கே இருக்காங்க?
கிளிநொச்சி.
இல்லையே, இது வேறு ஒரு பேர்லேருந்து வந்திருக்கு.
இல்லை, அதான்
சில வேளை எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்குமோ?
அப்படி ஒரு ஆள் இல்லை.
சில வேளை உங்களோட எதிர்காலத்தில் என்ன போகிற ஆளோ தெரியல. நீங்கள் சொல்கிற பேர்லேருந்து வேற இல்லையே,
அது அது ஒரே ஒரு ஆள் தான்.
ஒரே ஒரு ஆள் தானா? ஆனால் உங்களுக்கு அவங்க அனுப்பலைன்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களுக்கு என்ன ஒரு கிஃப்ட் நிறைய வந்திருக்கு. இப்போ ஒன்னோட பார்ப்போம் என்ன. தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துறதுக்காக கார்ட் ஷேப்லேயே சாக்லேட் பாக்ஸ் ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? ரபெல்லோண்டா ரொம்ப பிடிக்குமா?
ஓகே.
ரபெல்லோ சாக்லேட் தான் ஸ்பெஷலாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ யாரா இருக்கும்? உங்களை பற்றி அறிஞ்ச ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்குது.
அவங்க தான்,
அவங்க தானே? என்னத்துக்கு அவங்கள ஸ்பெஷலாக சொல்கிறீங்க?
அவங்கள தான் தெரியும். அவங்க தான் வேற ஒரு செய்கிற காட்டில் அவங்க தான்.
சில வேளை உங்கள்கிட்ட பழைய காலத்துல கடந்து சென்றாக்களா இருக்கலாம். சில வேளை உங்களுக்கே தெரியாம உங்களை விரும்பி கொண்டு உங்களோட இணைஞ்சு வாழணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்கள் கூட இந்த நேரத்துல சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை, அவங்கெல்லாம்
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற கேக்கையும் பார்ப்போம். ஓகே, ஹேப்பி வேலண்டைன் டே குட்டிப்பான்னு சொல்லி ஸ்பெஷலாக சிமால் கேக் கொண்டு வந்திருக்குது. யார் உங்களை குட்டிப்பான்னு சொல்லி செல்லமா அழைக்கிறது?
அவங்க தான்.
அவங்க தானே? என்னது என்ன மீனிங்?
சரி, அவங்க அப்படி இல்லை, கதைக்கிற தொடங்கினாலும் அப்படி தான் கூப்பிடுறோம்.
அப்படிதான் கூப்பிடுவாங்க. சரி, அப்போ எவ்வளோ காலமாக லவ் பண்ணுறீங்க?
மூணு வருஷம்.
சரி, மூன்று வருஷம் வாழ்க்கை போய்கொண்டிருக்கு. அப்போ இப்போ திருமணம்.
செய்வோம், ரெண்டு வருஷம்.
ஆனால் அதுக்கிடையில இப்போ ஒரு பிரச்சனை வந்துட்டு இந்த கிஃப்ட் அனுப்பி ஒரு பிரச்சனை உருவாக்க போறாங்களே, யாரை அனுப்பினு தெரியலையே இன்னும்.
அவங்க எல்லாம் வேறு ஒரு அனுப்புகிற காக்கள்.
வேற யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்களா? சரி, உங்களுக்காக ஸ்ரீலங்காவில் இருக்கிற உங்களுடைய தர்சி தான் இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நன்றி தான்.
அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல உங்களுக்காக ஒரு கவிதை வரியை வாய்ச்சி காட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆழ்கடலுக்கும் வானத்திற்கும் இடையிலான தொலைவில் நம் காதல், கடல் போன்ற மனதில் ஓடும் புயல் போன்ற உன் எண்ணங்களுடன் காத்திருக்கிறேன் உனக்காக, happy Valentine day my love என்று சொல்லி உங்களுக்காக ஸ்பெஷலாக கவிதை வரிகளை அவங்களுடைய வேதனையையும் உங்களோட இணையணும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பையும் வந்து கலந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் வருமான்னு சொல்லி?
இல்லை,
சரி, நீங்கள் இப்போ இருக்கிற மகிழ்வோட காலந்தோறும் குடும்ப வாழ்க்கையில் இணைஞ்சு பயணிக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட உங்களுடைய காதலர் தின நல்வாழ்த்துக்களை உங்களுடைய காதலி தர்சினி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி.